நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன். காஞ்சிபுரம் அருள்மிகு புஷ்பவல்லித்தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் பிரம்மோற்சவத்தில் இன்று மூன்றாம் நாள் சாயங்கால உற்சவம். அனுமந்த வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு. அனுமந்த வாகனத்தில் மூன்றாம் நாள் சாயங்கால உற்சவமாக சொன்ன வண்ணம் மன்னிக்கவும், புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. அனுமந்த வாகனத்தில் மூன்றாம் நாள் சாயங்கால பிரம்மோற்சவ உற்சவம். அனுமந்த வாகனத்தில் புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. காஞ்சிபுரம் அருள்மிகு புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் திருக்கோவில் பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் சாயங்கால உற்சவம். அனுமந்த வாகனத்தில் பெருமாள் புறப்பாடு, அஷ்டபுஜ பெருமாள் புறப்பாடு. பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் சாயங்கால பிரம்மோற்சவம். அனுமந்த வாகனத்தில் புஷ்பவல்லித்தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ சுவாமி திருக்கோவில், தேவராஜ சுவாமி திருக்கோவில் மாடவீதிக்கு தற்போது ஏறியிருக்கிறார்.
ஸ்ரீ விஸ்வாவசு வருடத்தில் சித்திரை மாதத்தில் மூன்றாம் நாள் அனுமந்த வாகன உற்சவம், சாயங்கால உற்சவம். குரோதி வருடம் கடைசி நாள் அன்று ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாள் உற்சவம் இன்று மூன்றாம் நாள் உற்சவத்தில் அனுமந்த வாகனத்தில் சாயங்கால உற்சவமாக ஸ்ரீ அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் புறப்பாடாகி சின்ன காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோவில், வரதராஜசுவாமி திருக்கோயில் மாட வீதிக்கு தற்போது ஏழுகின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் சாயங்கால உற்சவம் அனுமந்த வாகனத்தில் ஸ்ரீ புஷ்பவள்ளி தாயார் சமேத அஷ்டபுஜ பெருமாள் உற்சவர் சுவாமி பெருமாள் புறப்பாடாகி தேவராஜ சுவாமி திருக்கோவில் சின்ன காஞ்சிபுரம் மாடை வீதிக்கு எழுகிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரிய தாசன்.